அன்பர்களே, நண்பர்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறது சர்ப சித்தர் ஆதி ஜீவ பீடம், அதாவது சர்ப சித்தர் ஜீவசமாதி கோவிலை பற்றின பதிவை தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். சுமார் 1200 வருடங்களுக்கு முன்னால் காளஹஸ்தியில் கடுந்தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்த சர்பசித்தர் சென்னை மாங்காடு பகுதியில், மாங்காடு எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம், அம்மன் கோயில் பிரசித்தி பெற்ற பகுதி அது மாங்காடு பகுதி. அந்த மாங்காடு பகுதியில் 1200 வருடங்களுக்கு முன்னால் இயற்கை சீற்றத்தால் பெரும் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. அந்த பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றுறதுக்காக சர்பசித்தர் மாங்காடு வந்து கடும் தவம் புரிந்து மக்களை இயற்கை சீற்றத்தினால் ஏற்பட்ட பல பாதிப்புகளிலிருந்து காப்பாற்றினார். அப்படிப்பட்ட மகோன்னத சித்தர் சுமார் 25 வருடங்களுக்கு முன்னால், அதாவது 1999ன்னு சொல்கிறாங்க. அப்போது தற்போது இந்த கோவிலை நிர்வகித்து வரும் ஐயா திருவடி சித்தர் அவர்களின் கனவிலே தோன்றி, நான் மாங்காட்டில் சுடுகாடு போன்ற பகுதியில் இருக்கிறேன், என்னை வெளிக்கொண்டு வந்து பூஜைகள் செய்து வழிபட்டால் மக்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் தீரும் என்று சொல்கிறார்.
திருவடி சித்தரும் ஐயா கனவுல சொன்ன மாதிரியே அந்த சுடுகாடு மாதிரி அந்த பகுதிக்கு சில நண்பர்களோட வந்து பார்க்கும்பொழுது பார்த்தா ஒரே பயங்கரமாக இருக்குது, ஒரே புத்தாக இருக்குது. புத்துக்கு நடுவில் ஒரு பெரிய கல் ஒன்று இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கல்லை பார்த்த அத்தனை பேருமே இது பூதக்கல் பூதக்கல்னு சொல்லி கிட்ட வர்றதுக்கே பயப்படுவாங்களாம், அங்கே போகாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இருந்தாலும் இவர் போய் கிட்ட போய் பார்க்குறாரு. அந்த கல்லில் நிறைய சக்கரங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. ஆத்ம சக்கரம், அப்புறம் சூரியன், சந்திரன், ஐந்து தலை நாகம், பிரணவ மந்திரம், இப்படி நிறைய விஷயங்கள் இந்த லிங்க வடிவத்தில் இருக்கக்கூடிய இந்த கல்லில் செதுக்கப்பட்டிருக்கிறத பார்த்து ஆச்சரியப்பட்டு அந்த கல்லை அப்படியே கொண்டு வந்து தன்னுடைய இடத்தில்
வைத்து பூஜைகள் செய்ய
சர்பசித்தராக எல்லாரும் வணங்கிட்டு இருக்காங்க. இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த பூதக்கல் தான் நீங்கள் அந்த சர்பசித்தராக இப்போ வணங்கப்படுற அந்த சித்தர்.
நிறைய அதிசயங்கள், அற்புதங்கள் நிறைந்த ஜீவசமாதி கோவில். பாருங்க, சர்பசித்தர் ஜீவசமாதி கோவிலினுடைய ராஜகோபுரத்தில் நிறைய சித்தர்களினுடைய உருவங்கள் செதுக்கப்பட்டிருக்கு.
கோவில் உள்ளே நுழைஞ்சதுமே கிழக்கு பார்த்த சிவலிங்கம் அருமையாக இருக்குது பாருங்கள். அந்த சிவலிங்கத்துக்கு உள்ள ஜோதி எரிஞ்சிக்கிட்டு இருக்கு. அதாவது சிவன் பரம்பொருள், பரம்பொருளே ஜோதியை தானே, ஜோதி தானே. ரொம்ப அருமையான விஷயம் இதுவும். ஒவ்வொரு அமாவாசையும் இந்த ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரருக்கு யாக பூஜை நடக்கும். அது ரொம்ப சிறப்பான விஷயம் இந்த சர்ப சித்தருடைய ஜீவசமாதி கோவிலில். அடுத்து அந்த ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரருக்கு இடது பக்கம் இருக்குது பாருங்கள், ஒரு மேற்கூரை சிவப்பாக தெரியுது. அந்த இடம் மிக மிக விசேஷமான இடம். அது தியான மண்டபத்தினுடைய மேற்கூரை. தியான மண்டபம்னா அது எல்லா இடங்களையும் இருக்கும்னு நினைப்பீங்க. ஆனால் இங்கே பாதாள தியான மண்டபம். அந்த தியான மண்டபத்தில் உள்ளே இறங்கி உட்காந்து தியானம் பண்ணால் மிகப்பெரிய அதிர்வலைகள்லாம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னா மேற்கூரை காப்பர், அதாவது தாமிரத்தகடால் முழு மேற்கூரையும் வேயப்பட்டிருக்கிறது. பிரபஞ்ச அதிர்வலைகளை நேர்மறை அலைகளாக மாற்றி நமக்கு தரக்கூடிய ஆற்றல் அந்த காப்பர் தகடுக்கு உண்டு என்று சொல்கிறார்கள். இது திருவடி சித்தர் அவர்களை கேட்கும் பொழுது அவர் இதில் விஞ்ஞானமும் இருக்குது, மெஞ்ஞானமும் இருக்குது, ரெண்டும் கலந்த ஒரு தியான மண்டபம் தான் அது. அது உள்ளே போய் உட்கார்ந்து ஒரு 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ தன்னை மறந்து தியானம் பண்ணிவிட்டு வெளியே வரும்போது வேறு ஏதோ ஒரு மிகப்பெரிய ஒரு புத்துணர்ச்சியை ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி சொல்லியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்ல கேட்டோம். இந்த சர்பசித்தர் ஜீவசமாதி கோவிலுக்கு வருகின்ற பக்தர்கள் அதாவது முயன்று இந்த தியான மண்டபத்தில் தியானம் செய்து அதனுடைய அருளை பெறணுங்கிறது என்னுடைய ஆசை.
இதுதான் சர்பசித்தருடைய ஆதி ஜீவ பீடம், சர்பசித்தருடைய ஜீவசமாதி கோவில். இது எங்கே இருக்குது அப்படின்னா மாங்காட்டில் தான் இருக்குது. மாங்காடு அம்மன் கோயில் தாண்டி இந்த கோயிலுக்கு வரணும். இந்த இன்னொரு வழியாகவும் கோயிலுக்கு வரலாம். இது போரூர்லேருந்து குன்றத்தூர் போகிற வழியில் பாய்க்கடையிலேருந்து மாங்காடு போகிற வழியில் உள்ளே வந்தோம்னா பட்டூரில் பாருங்கள், வலது பக்கம் பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸ். இந்த அப்பார்ட்மெண்ட்ஸுக்கு எதிரில் போகிற அந்த சந்தில் தான், அதாவது கோவிந்தராஜ நகரில் தான் நம்ம சித்தரையாவுடைய கோவில் இருக்குது.
மாங்காடு பட்டூரில் உள்ள கோவிந்தராஜ நகரில் கடைசி தெருவில் வந்து இப்படி திரும்பினா சர்பசித்தருடைய ஆதிஜீவ பீடம், அதாவது ஜீவசமாதி தெரியும். இடப்பக்கம் அந்த போர்டில் சர்பசித்தர், வலப்பக்கம் அவருடைய சீடர் திருவடி சித்தர். அவருடைய கனவுல தான் 1999ஆம் ஆண்டு 25 வருடங்களுக்கு முன்னாடி தோன்றி அந்த பூதக்கல்லை அதன் காரணமாக கொண்டு வந்து இங்கே பூஜை புனஸ்காரங்கள் எல்லாம் செய்து இவ்வளவு பெரிய கோயிலாக நிர்மாணித்தவர் திருவடி சித்தர்.
சர்பசித்தருடைய கருவறை. கோவில் உள்ள நுழைஞ்சதுமே இடது பக்கம் முதல்ல இருக்கிறது கருவறை தான். அதாவது அந்த பூதக்கல்லை அலங்காரம் செய்து சிவலிங்க வடிவில் இருக்கக்கூடிய சர்பசித்தராக நாம் வணங்குகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே சொன்ன விஷயம், ஜோதியாக சிவலிங்கத்துள் அடக்கமான ஜோதி ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரர். இது வேற எங்கேயுமே இந்தியாவில் வேற எங்கேயும் கிடையாது இந்த லிங்கம். இது சர்பசித்தர். சர்பசித்தருக்கும் ஆத்ம மோட்ச லிங்கேஸ்வரருக்கும் நடுவில் இருக்கிறது இந்த கூரை வேயப்பட்டது. ஏற்கனவே இதை பற்றியும் நம்ம சொல்லியிருக்கோம். அதாவது பாதாள தியான மண்டபம், உண்மையான நேர்முறை அதிர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய மண்டபம். மேலே காப்பர் தகடாலானதுன்னு சொன்னோம். அன்பர்களே, இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது பைரவ சித்தர். பைரவ சித்தரை தரிசனம் பண்ணிட்டு அப்படி வலது பக்கம் திரும்பினா மறுபடியும் பார்த்தீங்கன்னா அந்த கருவறை, சர்பசித்தர் ஐயாவுடைய கருவறைக்கு வெளிப்பக்க பிரகாரத்தில் பிரம்மதேவன், பிரம்மதேவனுக்கு எதிரில் மாரியம்மன், சமயபுரம் மாரியம்மன் அழகாக வீற்றிருக்கிறாங்க பாருங்க. ஐந்து தலை நாகத்தோடு அருமையாக வீற்றிருக்கும் சமயபுரம் மாரியம்மன். ஐயா, உங்கள் பேர் என்ன, உங்களை பற்றி சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் இங்கே எத்தனை வருஷமாக இந்த இறைப்பணி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, ஐயாவை பற்றியும் கொஞ்சம் சொல்லுங்கள்.
குருவடி சரணம், திருவடி சரணம். மாங்காடு சர்பசித்தர் பீடம், ஆதிஜீவ பீடம், மாங்காடு. நான் வந்து இப்போ ஒரு குறுகிய காலத்தில் தான் ஐயா இருக்கிறேன். அப்பா வந்து 99ல கண்டுபிடிச்சாங்க. இங்கே வந்து 1200 வருடங்களுக்கு முன்னாடி சர்பசித்தர் ஐயா வந்து தவம் இருந்து பல சீற்றங்களை தடுத்து தவ நிலையில இருந்து 108 சிவலிங்கத்தை வச்சு ஐயா ஆகம பூஜை பண்ணாங்க.
வேற ஏதாவது அவர் எந்த இடத்துல இருந்து எங்கேருந்து வந்தார், அந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது தெரியுமா?
அவங்க லாஸ்டா வந்து காளகஸ்தியில இருந்தாங்க ஐயா.
குறிப்புகள் இருக்கா?
ஒரு ஒரு மலை குகை அப்படியே தவம் இருக்கும் போது லாஸ்டா வந்து ஐயா காளகஸ்தி சகசிரலிங்கன்னு சொல்லிட்டு நாகநதிக்கு மேல இருந்தாங்க ஐயா.
ஓ ஓ
அங்க தவம் இருந்த உடனே இங்க அழிவுகள் 1200 வருஷங்களுக்கு முன்னாடி இங்க வந்து அழிவுகள் ஏற்பட்ட உடனே ஐயா வந்து இங்க தவம் இருந்து 108 சிவலிங்கத்தை வச்சாங்க. ஐயா 108 சிவலிங்கத்தை வச்சு ஆகம பூஜை பண்ணி சீற்றத்தை தாழ்மைப்படுத்தாங்க. இந்த எந்த உயிரும் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு ஈ எறும்பு கொசு எது இருந்தாலும் அது பாதிக்கப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஐயா தவம் இருந்தாங்க.
ஐயா ஐயா இங்கே வந்து திருவடி சித்தருங்கிறவருடைய கனவுல வந்ததெல்லாம் சொல்கிறாங்க, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
இன்னைக்கும் ஆமாய்யா, ஐயா வந்து இன்டீரியர் டெக்கரேட்டர். ஐயா கன்னிமரா, சஃபேரா, 5 ஸ்டார் ஹோட்டல்லாம் பெரிய பெரிய கான்ட்ராக்ட் எடுக்கும் போது வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பணம்பாக்கத்தில். ஐயா பல சோதனைகளுக்கு அப்புறம் இங்கே வந்து இடம் வாங்கலாம்னு சொல்லிட்டு எங்கள் மாங்காடு பகுதியில் வந்து இடம் வந்து பார்க்கலான்னும் போது ஐயா வந்து தோன்றி இந்த மாதிரி இருக்கிறேன் வந்து பாரு அப்படின்ன உடனே ஐயா வந்து பூதக்கல்லுன்னு வாங்க. இங்கே வந்து இங்கே அஞ்சு நடுங்குவாங்க, பூதக்கல் பூதக்கல்லுன்ன உடனே சரி ஐயா வந்து கிணறுல வந்து தோன்றி இந்த மாதிரி இருக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஐயா பார்த்தாங்க. 27 வருஷமாக இப்போ பண்ணிட்டு இருக்காங்க ஐயா.
ஓ, நீங்கள் இப்போ எத்தனை வருஷமாக இந்த இறைப்பணி பண்ணுறீங்க?
ஐயா நான் ஐயா கூட வந்து இருக்கிறேன், சின்ன வயசுலேருந்தே இருக்கிறேன். இப்போ ஒரு 6 வருடங்கள் 7 வருடங்களா.
நீங்கள் ஐயான்னு சொல்லுறது திருவடி சித்தர் தானே?
ஆமாம், திருவடி சித்தர் ஐயா தான்.
ஓ,
அப்போ நீங்கள் அவர் கூடவே இருந்திருக்கீங்க.
ஆமா.
ஸோ சித்தர் கூட இருந்தவருடைய ஒரு மனிதனோட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆத்மாவோட பேசிக்கிட்டு இருக்கேன். இதுவே எனக்கு பெரிய பாக்கியம்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி
அவங்கள நாடுறதெல்லாம் பெரிய விஷயம் ஐயா. சித்தர்கள் கிட்ட எல்லாம் அவ்வளோ சீக்கிரமா போக முடியாது. அவங்களோட ஆத்ம தொடர்பு இருக்கணும். அவங்களோட ஆத்ம தொடர்பு தான் இங்க சித்தர்களே நாட முடியும். அவங்க நம்மளை இழுத்துப்பாங்க, ஒரு காந்தக சக்தி மாதிரி அவங்க.
அதான் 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 நானே இங்கே வரணும்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமா பக்கத்தில் தான் இருக்கேன், எனக்கு தெரியாது. நேற்றுக்கு தான் இங்கே வரணும்னு எனக்கு ஒரு அழைப்பு வந்தது. அழைப்பு வந்ததுன்னு சொல்ல தெரியல, எனக்கு சரியா தெரியல. இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டேன், இன்றைக்கே வந்துட்டேன் நான். ஸோ எல்லாம் சித்தர்கள் எல்லாருமே வந்து அவர்கள் ஒவ்வொருத்தரும் அவர்கள் அழைச்சி தான் பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க.
இங்க வந்து ஞாயிற்றுக்கிழமை பௌர்ணமி, பிரதோஷம், அமாவாசை இதெல்லாம் சிறப்பாக இருக்கும். ஐயாவுக்கு வந்து பௌர்ணமிக்கு சிறப்பாக பூஜை நடக்கும் இங்க. பௌர்ணமி யாக பூஜை. இங்கே வந்து ஐயா யாருக்கிட்டையும் கட்டணம் யாசகம்லாம் கேட்கக்கூடாதுன்ட்டாங்க. என் ஆத்ம தொடர்புள்ள வருவாங்க, அவங்க என்ன செய்யணுமோ எனக்கு செய்வாங்க அப்படின்ட்டாங்க ஐயா.
ஓ
அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை பரிகார பூஜை நடக்கும். கல்யாணம் ஆகல, குழந்தை பிறக்கல, கோர்ட்டு கேஸு வழக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் 11 வாரம் 18 வழக்கு போடுவாங்க. இங்கே அது ஒரு சிறப்பு, மிகப்பெரிய சிறப்பு.
ஓ இங்கே வேற என்ன ஏதாவது அன்னதானங்கள் அது இது?
ஆமா ஐயா, இங்கே அதுதான் ஐயா மெயின். வள்ளல் பெருமான் ஐயா எப்படி சொன்னாங்களோ அவங்க வழியில நம்ம தர்மத்தின் வழியில் போயிட்டே இருக்கணும், ஜீவகாருண்யம் பண்ணணும்.
கண்டிப்பா.
இங்க வந்து தினந்தோறுமா அந்த சாலையோரம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் தினந்தோறும் அன்னதானம் போடுறோம் ஐயா. கோயிலுக்கு வராங்க, அவங்க விருப்பப்பட்டு அவங்க ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி பௌர்ணமி டைம்ல அது எல்லாமே இப்போ நம்ம மதியம் ஒரு 12 மணி ஆயிடுச்சுன்னா சாலையோரம் எங்கெங்க இருக்காங்களோ பஸ் ஸ்டாண்டு தெருவோரங்கள் அவங்களுக்குலாம் ஒரு 50-100 பேருக்கு நம்ம அன்னதானம் பண்ணுறோம். அது அவங்களால முடிஞ்சதை நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதை வச்சு நம்ம ஒரு ஒரு இதுவாக பண்ணுறோம். அதே மாதிரி ஈமச்சடங்கும் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓ ஐயா ஐயா 1200 வருடங்களுக்கு முன்னாடி இருந்தவர்னு சொல்றீங்க. அவர் செஞ்ச அற்புதங்கள் ஏதாவது உங்களுக்கு நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா ஏதாவது?
எல்லாமே அற்புதம் தான் ஐயா. நீங்க வந்தது ஒரு அற்புதம் தானே எங்களுக்கு.
ஐயோ இது இது சரி.
ஆமா, இங்க ஒரு ஒரு விஷயமும் அற்புதம் நடக்கும் ஐயா. நீங்க என்ன நினைச்சு வரீங்களோ ஐயா எதுக்கு உங்களை அழைச்சிருக்காங்களோ அந்த விஷயம் உங்களுக்கு வெற்றி தகனமா ஆக்கி கொடுத்துருவாங்க ஐயா.
திருவடி சித்தர் அவர்கள் ஏதாவது நிகழ்த்தின அதிசயங்கள் ஏதாவது உண்டா?
ஐயா வந்து வாசி யோகம் பண்ணுவாங்க. வாசி யோகம் பண்ணி கிட்னி கேன்சரு இந்த மாதிரிலாம் வந்து வாசி யோகம் மூலமா பண்றாங்க.
குருவடி சரணம், திருவடி சரணம்.
ஐயா திருவடி சித்தர் பௌர்ணமி சித்தர் யாக பூஜை செய்கிறது தான் இப்ப நீங்க பாக்குறீங்க.
அதாவது இந்த ஐயா செய்கிற சித்தர் யாக பூஜை அவ்வளவு விமர்சையா இருந்தது. விமர்சையாங்கிறத விட விளக்கமாக இருந்தது. ஒவ்வொரு விஷயத்துக்கும் பொறுமையா விளக்கம் கொடுத்து என்ன செய்யணும் அப்படிங்கிறத தெளிவா சொல்லி மற்றவர்களையும் கூடியிருக்கக்கூடிய பக்தர்களையும் அந்த ஸ்லோகங்களை எல்லாம் சொல்ல வைத்து அவர்களுக்கும் புண்ணியத்தை சேர்த்து இந்த யாக பூஜையை நடத்தினது வந்து பார்க்கறதுக்கு கண்கொள்ள காட்சியா இருந்தது. அதனால அதை முழுமையா நான் பதிவு பண்ணியிருக்கேன். அடுத்த பதிவுல திருவடி சித்தர் அவர்கள் சித்தர் யாக பூஜை பண்ணதை முழு வீடியோவா உங்களுக்கு நான் போடுறேன். இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் சர்ப சித்தர் ஜீவசமாதி கோயில் பற்றிய விஷயங்கள் எனக்கு தெரிந்தது, எனக்கு சொல்லப்பட்டது, நான் ஓரளவு சரியா சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறத நினைக்கிறேன். இதுல இருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு ஓரளவு பயனுள்ளதா இருக்கும்னு நம்புறேன். அடுத்த பதிவுல பௌர்ணமி யாக பூஜையோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.